Okay okay.
Mahesh Priya வணக்கம். அண்ணா அக்கா வணக்கம். மகேஷ் பிரியா.
வணக்கம், வாங்க மகேஷ், எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. இனிய மாலை பொழுது உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி.
இன்று தீயணைப்பு வேலை. ஓ,
ட்ரைனிங்கா?
வேலை எங்கயா? டியூட்டி எங்க? ஓகே பாரதி. நல்லா சாப்பிட்டீங்களா? நாங்க நல்லா தான் நலமா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டீங்க? நாங்க சாப்பிட்டுட்டோம். நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க சாப்பிட்டீங்களா? இதுக்கு பேர் தான் தோசை சொல்றதா? நானும் இத்தனை வருஷமா சாப்பிடுறேன்னு சொல்றாரு அண்ணன் உங்க தம்பி. அப்படியா?
எப்படி?
தோசை இதுக்கு பேர் தான் தோசையான்னு சொல்றாராமா அவரு.
ஆ.
தோசைங்கிற பேர்ல எதையோ போடுறது. பாவம் அவரு, அப்படிதானே? நீங்க என்ன சமையல்? நான் வந்து இன்னைக்கு முள்ளங்கி சாம்பார் ரசம் வச்சேன். வேணி அக்கா அந்த விஷயம் சொல்லவா? எந்த விஷயம்? என்னப்பா புதிரு? Like okay okay. Mahesh நீங்க என்ன பண்றீங்க? எந்த ஊரு? எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்க.
மகேஷ் பிரியா
மகேஷ் பிரியா. ஆமா, இதுக்கு முன்னாடி நான் பார்த்துருக்கேனா?
பார்த்த மாதிரியே இருக்கு. ஆமா, நீங்க ஏற்கனவே எங்க லைவ் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா. ஒருவேளை ஐடி மாறி இருக்குது. உங்க நேமுக்கு இது மாத்திட்டீங்களா ஐடி நேம? என்ன பாரதி சொல்லு பாரதி அப்படின்னு. யாரப்பா அழைப்பது? அச்சச்சோ, டீச்சர் கூப்பிடுறாங்களே. ஒரே நிமிஷம், ஒரு கால் பேசிட்டு வந்துடுறேன். எனக்கு கமெண்ட் காட்டவில்லை. இதோ ஆல் சாட் கொடுக்குறேன். பாப்பா இன்னைக்கு அடிச்சு தரேன், அப்புறமே அடிச்சு தரட்டா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வந்துருச்சு.
ஒரு 4 மணி 5 மணிக்கு வாங்கிக்கலாம் பாப்பு.
அண்ணா அண்ணி ஆல் பாய் வேலை இருக்கு.
ஆ.
ஜெய் சாய்ராம், அப்புறம் வரேன். ஓகே வாங்க. சேரநாட்டு சூழல் மகேந்திரன் பிரதர் வாங்க வாங்க. ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. எப்படி இருக்கீங்க? நலமா?
பூங்கோதை சிஸ்டர் வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? பேசி நாட்களாகி விட்டது. கோபிநாத் சூப்பர் சூப்பர் டைலாக்கா ஸ்பீச்சு. வணக்கம் பிரதர் சிஸ்டர். இப்பதான் போட்டு விட்டதுக்கு அப்புறம் நான் லைவுக்கு வந்தேன். நான் சோறு மற்றும் கேரட் சாம்பார் மற்றும் ரத்த காய் பொரியல் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறேன். உடன்பிறப்பு அவர்களை வாங்க சாப்பிடலாம். சாப்பிடுங்க, நாங்க சாப்பிட்டுட்டோம். எனக்கு மொத்தமாக 50 நாள் பயிற்சி முடிந்தது. மீண்டும் சென்னை போஸ்டிங் வேலை. நேற்று முன்தினம் எனக்கு 50 கிராம் வெள்ளி மற்றும் 2 பதக்கம் கொடுத்துள்ளனர். மற்றும் 2 அப்படியா? எதிர்பார்த்தேன், யாரும் ஆன்லைன் வரல எனக்கு. அச்சச்சோ! அப்படியே பாரதி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் மாப்பிள்ள, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். லைவ் போட்டிருந்தீங்களா?
விருது கொடுக்க யாரும் வரல. அச்சச்சோ! அப்படியா? நேத்து ஃபுல்லா நாங்க ரெஸ்ட், கெஸ்ட் வந்திருந்தாங்க வீட்டுக்கு. கொஞ்சம் நாங்க பிஸியா தான் இருந்தோம் பாரதி. லைவ போட்டு விட்டுட்டு பேசவே இல்லை, நாங்க பேசவும் முடியல. ஓகே ஓகே, வாழ்த்துக்கள் பிரதர். மனசே இல்லை எனக்கு. அச்சச்சோ! வாழ்த்துக்கள் பிரதர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் பாரதி.
பைத்தியக்காரன்.